ரணிலையும் சஜித்தையும் இணைக்க ராஜித சேனாரத்ன முயற்சி. சுற்றுலா பயணிகளின் வாகனத்தை தாக்கிய காட்டு யானை.
කෑම ඕනේ නෝ.
சீரற்ற பஸ் சேவையால் பயணிகள் தொடர்ந்தும் பாதிப்பு. ஸ்பெயினின் கடலில் பிறந்த பெண் குழந்தை. பருத்தித்துறையிலிருந்து வடமராட்சி கிழக்கு கேவிலுக்கு செல்லும் இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய பஸ் சேவை சீரற்ற நிலையில் இருப்பதனால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். பருத்தித்துறையிலிருந்து மாலை ஆறு மணிக்கு புறப்படும் பஸ் கேவிலுக்கு சென்று மறுநாள் காலையில் அங்கிருந்து புறப்படும். இந்த பஸ் அடிக்கடி இயந்திர கோளாறிற்கு உட்படுவதனால் பொதுமக்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்படுகின்றனர். பாடசாலை மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள், நோயாளிகள், தொழிலாளர்கள், வியாபாரிகள் ஆகியோர் இந்த பஸ் சேவையை நம்பியிருக்கின்றனர். பருத்தித்துறையிலிருந்து புறப்படும் கடைசி பஸ் என்பதனாலும் கேவிலிலிருந்து புறப்படும் முதல் பஸ் என்பதனாலும் அதிகளவானோர் இதில் பயணம் செய்கின்றனர். இந்த பிரச்சனை பற்றி முறைப்பாடு செய்தும் இதுவரையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே உரிய அதிகாரிகள் உடனடியாக கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் பொறுப்பை முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தானாக முன்வந்து ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளும் இணைந்து போட்டியிட வேண்டும் என பல தரப்பினரும் முன்வைத்த கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு ராஜித சேனாரத்ன இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற தேர்தல்களில் பிரதான அரசியல் கட்சிகளுக்கு ஏற்பட்ட பின்னடைவை கருத்தில் கொண்டு எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து யானை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என சில கட்சிகள் விரும்புகின்றன. ஆனால் கடந்த தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சியை விட ஐக்கிய மக்கள் சக்தியே அதிக வாக்குகளை பெற்றதனால் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட வேண்டும் என சில கட்சிகள் விரும்புகின்றன. இலங்கையின் தெற்கு கடற்கரை குளிர்காலத்தின் வெப்பமான இடமாக வோக் பத்திரிகையால் அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச வாழ்க்கை முறை இதழான வோக் இலங்கையின் தென் கடற்கரையை இந்த குளிர்காலத்தின் வெப்பமான பயண இடமாக பெயரிட்டுள்ளது. சர்வதேச வாழ்க்கை முறை இதழான வோக் இலங்கையின் தென் கடற்கரையை இந்த குளிர்காலத்தின் வெப்பமான பயண இடமாக பெயரிட்டுள்ளது. அதன் அழகிய கடற்கரைகள், ஏராளமான வனவிலங்குகள், அமைதியான தேயிலை தோட்டங்கள், தனித்துவமான கலாச்சார அனுபவங்களை சிறப்பித்து காட்டும் கட்டுரை குளிர்ந்த மாதங்களில் அரவணைப்பு சாகசத்தை விரும்பும் பயணிகளுக்கு ஒரு சிறந்த தப்பிக்கும் இடமாக தென் கடற்கரையை சித்தரிக்கின்றது. இந்த அங்கீகாரம் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு ஊக்கத்தை அளிக்கின்றது. இது உலகளவில் விரும்பப்படும் இடமாக பிராந்தியத்தின் கவர்ச்சியை வலியுறுத்துகிறது. இயற்கை அழகு மற்றும் செழுமையான பாரம்பரியத்தின் கலவையுடன் தெற்கு கடற்கரை சர்வதேச பார்வையாளர்களிடமிருந்து தொடர்ந்தும் கவனத்தை ஈர்த்து வருகின்றது.
ரத்னகல் மற்றும் ஆபரண தொழில்துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் மற்றும் சமூக பாதுகாப்பு வரிகள் நீக்கப்பட வேண்டும். ரத்னகல் தொழில்துறையில் தாய்லாந்தை முந்திச் செல்ல வேண்டும் என பேருவலை சீனங்கோட்டை மாணிக்கக்கல் மற்றும் தங்க ஆபரண வர்த்தக சங்கம் வருடாந்தம் ஏற்பாடு செய்த ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்வதேச ரத்னக்கல் கண்காட்சியை பார்வையிட்டதன் பின்னர் உரையாற்றிய போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், இந்த தொழிலின் நிகரான லாபத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது. எமது நாட்டில் இந்த துறையை மழுங்கடிப்பதற்கு பதிலாக இத்தொழில்துறையை முன்னேற்றுவதற்கு சாதகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கொங்கொங், தாய்லாந்து ஆகிய நாடுகளை முந்திச் செல்லும் வகையில் எமது நாட்டின் ரத்னக்கல் மற்றும் ஆபரண தொழிலை உருவாக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இஸ்லாம் மதத்திற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் வெலிக்கடை சிறைச்சாலையின் சாதாரண கைதிகள் தடுத்து வைக்கப்படும் அறையில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். பதிவு செயல்முறைக்கு பின்னர் ஞானசார தேரர் சிறையில் அணிய வேண்டிய ஆடையை பரிந்துரைப்பதில் சிறைச்சாலைகள் கட்டளை சட்டம் பின்பற்றப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் திகதி கிருளப்பனை பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இஸ்லாம் மதத்திற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டதாக பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பெசன் அமரசேன முன்னிலையில் நேற்று வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த தண்டனைக்கு எதிராக பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரினால் மேன்முறையீடு செய்யப்பட்டது. இருப்பினும் குறித்த பிணை மனு நிராகரிக்கப்பட்டதுடன் இருப்பினும் குறித்த பிணை மனு நிராகரிக்கப்பட்டதுடன் அத்தகைய பிணை மனுவை பரிசீலிப்பதற்கான விசேட காரணங்களை முன்வைக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக உயர் நீதிமன்ற நீதிபதி ரங்க திசாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று பத்தாம் திகதி வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னாள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் உயர் நீதிமன்ற நீதிபதி டபிள்யூ கே டி விஜயரத்ன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து நீதியரசர் ரங்க திசாநாயக்க இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்படும் தாமதம் காரணமாக எண்ணூறு முதல் ஆயிரம் வரை கொள்கலன்கள் துறைமுகத்தில் தேங்கியுள்ளதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்படும் தாமதங்களுக்கு துறைமுக அதிகார சபை மற்றும் சுங்க திணைக்களத்தின் நிர்வாக பலவீனங்களே காரணமாகும் என்றும் அந்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள நேற்று வியாழக்கிழமை ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்தார். கொள்கலன்களை அகற்றுவதில் ஏற்பட்டுள்ள நெரிசல் காரணமாக சாரதிகள் சுமார் ஒரு வாரமாக துறைமுகத்திலேயே தங்க வேண்டியுள்ளது. கொள்கலன் அனுமதியில் ஏற்படும் தாமதங்கள் காரணமாக இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை சுமார் இருபது சதவீதம் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொள்கலன்களின் தாமதங்கள் காரணமாக பல நிறுவனங்கள் தாமதமாக கட்டணங்களை செலுத்த வேண்டியுள்ளமையே இதற்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மியன்மாரில் இருந்து வெளியேறி இலங்கையில் தஞ்சமடைந்துள்ள ரோஹிங்கியாக்களை திருப்பி அனுப்பக்கூடாது என கோரி சிவில் சமூக ஆர்வலர்கள், அரசியல் தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் ஆகியோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் இன்று வெள்ளிக்கிழமை போராட்டம் ஒன்றை நடத்தினர். சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது புத்தளவில் காட்டு யானை தாக்கியது. கதிர்காமத்திற்கு சுற்றுலா செல்லும் பயணிகள் யானைகளுக்கு உணவளிப்பதையும் புகைப்படம் எடுப்பதற்காக யானைகளுக்கு அருகில் செல்வதையும் தவிர்க்குமாறு வனவிலங்கு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். உணவு தேடி யானை கணங்களை நெருங்குவதற்கு வழிவகுப்பதால் இந்த எச்சரிக்கை விடப்பட்டது. யானையால் தாக்கப்பட்ட வாகனம் சேதமடைந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக யாரும் பாதிக்கப்படவில்லை. ஜால தேசிய பூங்காவிற்கு ஊடாக செல்லும் இந்த வீதியில் காட்டு யானைகள் வாகனங்களை தாக்கும் சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுகின்றன.
I do. මොකද එයා කරන්න අද? හැරුණා නේද? කෑම හොයනවා.
மொரக்கோவிலிருந்து புலம்பெயர்ந்து கேனரி தீவுகளுக்கு சென்ற டிங்கி படகில் ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. மொரக்கோ மாகாண டான்டானில் இருந்து பதினான்கு பெண்கள், நான்கு குழந்தைகள் உட்பட அறுபது பேரை ஏற்றிக்கொண்டு சென்ற இப்படகை ஸ்பெயின் கடலோர காவல்படை மீட்டது. குழந்தை அழுது கொண்டிருந்தது. அது உயிருடன் இருப்பதாகவும் எந்த பிரச்சனை இல்லை என்றும் அந்த பெண்ணின் ஆடைகளை அவிழ்த்து சுத்தம் செய்ய அனுமதி கேட்கப்பட்டதாகவும் கடலோர காவல்படை கேப்டன் டொமிங்கோ ஜுட்ரில்லோ தெரிவித்தார். தொப்புள் கொடி ஏற்கனவே அவளது சக பயணியொருவரினால் வெட்டப்பட்டு விட்டது. நாங்கள் செய்த ஒரே விஷயம் குழந்தையை பரிசோதித்து அவளுடைய தாயிடம் கொடுத்தது எனவும் அவர் கூறினார். தாயும் குழந்தையும் மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்துச் செல்லப்பட்டு நுண்ணுயிர் எதிர்ப்பிகளுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டதாக மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் ஒவ்வொரு ஆண்டும் ஆப்பிரிக்க கடற்கரையிலிருந்து ஸ்பெயின் ஹேனரிகளுக்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ள படகுகளில் பயணம் செய்கின்றார்கள். ஸ்பெயின் குடியேற்ற தொண்டு நிறுவனமான வாக்கிங் போர்டர்ஸ் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த வழியில் மட்டும் ஒன்பதாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இறந்தனர்.